வணக்கம் நண்பர்களே, நம்ம Trending samayal சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக சுவையாக இருக்கும் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். கிழங்கா மீன் குழம்பும் திருக்கை மீன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவலும் எப்படி செய்வதென்று பார்க்கலாமா? இந்த ரெண்டு ரெசிபி சாப்பிட்டீங்க உண்மையாகவே நாக்கில் நீர் ஊற்றுங்க. சாதத்தோடு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கூட சொல்லித்தரேன் உங்களுக்கு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இதே போல் வேறு எந்த மீன்ஸ் ரெசிபி பார்க்கணுன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, நேரடியாகவே நம்ம சுவையான ரெசிபியை பார்க்க போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Trending samayalல சூப்பரான ஒரு காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து கிழங்கா மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அது எனக்கு தெரிஞ்ச எளிமையான ஒரு முறையில் சூப்பரான வந்து செய்ய போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் பட்டினப்பாக்கம் தான் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதை மஞ்சத்தூளும் கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம ஸ்மெல் வரக்கூடாதுன்றதுனால. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் திருக்கை மீன் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து புதுமையான ஒரு வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அண்ட் வந்து chicken lollipop, mutton sixty five அந்த மாதிரி பார்த்துருப்போம். பட் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு திருக்கை மீனை வச்சு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கை மீனில் வந்து குழம்பு செஞ்சால் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. பட் நான் என்னுடைய சேனல் போட்டிருக்கேன் திருக்கை மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு, அதுவுமே நீங்கள் பாருங்கள். அந்த ரெசிபியை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அந்த மெத்தட் நான் சொல்கிற மெத்தட்லேயே கண்டிப்பாக நீங்களும் சாப்பிடாதவங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவீங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. மூட்டு வலிக்கு, உடம்பு வலிக்கு அண்ட் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ நல்லதுங்க. இது ரெண்டுமே நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நான் காட்ட போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு திருக்கை மீன் தாங்க வாங்கியிருக்கேன். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ இதுக்கு ஒரு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ திருக்கை மீன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பெப்பர்லாம் போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து கால் டீஸ்பூன் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூளை போட்டு தாங்க நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் வந்து கால் டீஸ்பூன் தான் நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ காஷ்மீரி மிளகாலாம் வந்து பார்த்தீங்கன்னா காரம் இருக்காது, பட் நல்லா ஒரு கலர் கொடுக்குங்க. ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனா இது ஆப்ஷனல் தாங்க. ஸோ இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாங்க.
ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா அதில் உங்களுக்கு கிறிஸ்பியாக வருங்க சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா முருவலாக இருக்கும் இந்த கார்ன்ஃப்ளவரும் இந்த பச்சரிசி மாவு சே நல்லா சேர்ந்தா. நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஒரு டீஸ்பூன் நம்ம ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆல்ரெடியே வந்து நம்ம கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடிய குறைச்ச காரத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு அகலமான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இல்லைனா உங்ககிட்ட பேஷன் இருந்தால் கூட பேஷன் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிருந்த நம்ம மசாலா அதில் போட்டுக்கலாங்க. ஸோ வாஷ் பண்ணி வச்ச நம்ம திருக்கை மீனும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் உங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம chicken sixty five masala add பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இதுக்கு இதில் இருக்க மசாலா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்டுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் எந்த மீனில் வேணாலும் நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாங்க. பட் முள் இல்லாத மீனாக பார்த்து வாங்கி இந்த மாதிரி நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யுங்க. திருக்கை மீனில் தான் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யணும்னு கிடையாது, எல்லா மீன்லேயும் செய்யலாம். பட் அதில் முள் இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இப்போ போட்டு நல்லா இப்படி பிசைங்க. அந்த மசாலாலாம் ஊறி வரும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக இப்போ மசாலாலாம் அப்ளை பண்ணிட்டோங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதை ரெண்டுமே நம்ம ஆட் பண்ணி இதை பொரிக்கும் போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இதோட சாரெல்லாம் இறங்கி அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்க, நல்லா போட்டு அப்படியே மேஷ் பண்ணி ஃபுல்லாக அப்படியே அடியிலேருந்து நம்ம பிசைஞ்சிட்டோங்க. ஸோ அப்படியே வந்து இதை அப்படியே ரெண்டு மணி நேரம் அப்படியே ஃப்ரீயாக விடுங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
Two hours later.
ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். ஸோ ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வந்து கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாங்க. கடாயில் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ நல்லா கொதிக்கிற பக்குவத்தில் வந்துச்சு பாருங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம அந்த திருக்கை மீனை வந்து மசாலா எல்லாம் போட்டு வச்சுருந்தோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பார்த்து எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், மேலே வந்துடும் உங்கள் மேலே. ஸோ அப்படியே பார்த்து மொல்லமாக போடுங்க. சூப்பரான என்னுடைய ஸ்டைலில் திருக்கை மீன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்து நாம கிழங்கா மீன் குழம்பு செய்ய போயிடலாங்க. குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு செய்ய போகிறதுக்கு மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லெண்ணெய் தாங்க செய்ய போகிறேன். ஸோ தேவையான அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க.
கால் டீஸ்பூனு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை செக்காட்டின எண்ணெய்ங்க, அதனால தான் வந்து நொறு நொறையாக வருதுங்க. ஸோ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகும் வெந்தயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க, கால் டீஸ்பூனு. ஜீரணத்துக்காக நம்ம சோம்பு ஆட் பண்ணுறதுங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் வாஷ் பண்ணி வச்ச கறி லீவ்ஸ் நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதுவுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவுமே நல்லா கட் பண்ணி போட்டேன். ஆட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு எடுத்துருக்கலாங்க, நல்லா தட்டி வச்சுருக்கோம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதவணுங்க, நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதவிக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்போட ருசி அம்புட்டு நல்லா இருக்கும். நல்லா அப்படியே ஃப்ரீயாக விடுங்க, இதை வதவட்டும். அப்படியே அடுப்பு விட்டு எங்கேயும் போயிடாதீங்க. நல்லா வதவிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்லைஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் குழம்புக்கோ புளி குழம்புக்கோ ஸோ என்னுடைய மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் புளி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் பெரிய தக்காளியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து சின்ன தக்காளி இருக்கிறதுனால நான் மூணு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் திரிஞ்சு அப்படியே மேலே வரணும். அந்த தக்காளியோட ஸ்கின் எல்லாம் ரிமூவ் ஆகுற வரைக்கும் நீங்கள் அப்படியே வதவிட்டே இருங்க. வதவும் போதே நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ அப்படி போட்டு வதவிட்டே இருங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந் வதவுதுங்க அந்த அளவுக்கு குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஸோ இப்படி பொன்னிறமா அப்படியே வதவிட்டே இருங்க, ஸ்கின்னு ரிமூவ் ஆகிற அளவுக்கு. ஸோ இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியோட ஸ்கின்னெல்லாம் நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்கவும் இல்லை. ஸோ பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதவிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்ச குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்படி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வீட்டில் செஞ்சது. ஸோ இது வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் டெலிவரி பண்ணுறேன். ஸோ இந்த குழம்பு மிளகாத்தூளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன், மிளகு, சீரகம் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து டிஃப்ரெண்ட்டாக மெத்தட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த மசாலாவை. ஸோ இப்போ நல்லா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இப்படி வதவிட்டே இருங்க. நம்ம நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போன அந்த மசாலாவுடையது மசாலாலாம் ஆட் பண்ணிட்டோங்க. ஸோ இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நீங்கள் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அடுப்பை நல்லா கொஞ்சம் அப்படியே ஏற்றி வச்சிருங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வதவிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பாருங்க, இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வந்து ம மசாலாலாம் அப்படி திரிஞ்சு அப்படியே எண்ணெய்லாம் மேலே வருது பாருங்க. இதே அண்ணல் பறக்குது. இப்போவே வாசனை அப்படியே கம கமன்னு தூக்குதுங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஆல்ரெடி நம்ம எலுமிச்சை சைஸில் புளியத்தை கரைச்சி வச்சுருந்தோங்க. அதுவுமே நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்க, நல்லா வடிகட்டி ஊற்றிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வடிகட்டி ஊ ஊற்றும் போது இதில் இருக்கிற திப்பியெல்லாம் அப்படியே ஸ்டோர் ஆகிடுங்க. நேரத்தில் நம்ம புளியெல்லாம் ஊற்றிட்டோங்க. ஸோ இப்போ மூடி போட்டுடலாம். இது கொதிக்க விடலாங்க. நல்லா கொதிக்கணும். பாருங்க, நல்லா கொதிக்குது. எண்ணெய்லாம் அப்படியே பாருங்க சூப்பராக திரிஞ்சு மேலே வருது. ஸோ தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம், அது ஊற்றிக்கலாங்க. ஸோ தேங்காய் அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. தேங்காய் ஆட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம் நீங்கள். இப்போ பாருங்க, இது பத்து நிமிஷம் தேங்காய் ஆட் பண்ணி பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. ஸோ நல்லா கொதிக்கணும். வேண்டிய அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் உப்பு, காரம், புளி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி கூடிய குறைச்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்ச கிழங்கா மீனை போட்டுக்கலாங்க. ஸோ பார்த்து மெதுவாக போடுங்க. நல்லா அப்படி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான், மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு. ஸோ பார்த்து அப்படியே அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு போடுங்க. நம்ம எல்லா மீனுமே ஆட் பண்ணிட்டோங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து மேலே வந்து நம்ம பச்சை மிளகாய் வந்து அப்படியே போட்டுடலாங்க. ஸோ இதில் காரம் இருக்காது, பட் நம்ம வந்து இதோடைய சாறுலாம் இறங்கும் போது அது பார்க்கவும் நல்லா இருக்கும், சாப்பிடும் போது அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ நம்ம குழம்பு மூடி திறக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பச்சை மிளகாவை நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் தான் போட்டுக்கோங்க, இல்லைனா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடணும் நீங்கள், நம்ம மீனெல்லாம் வேகிற அளவுக்கு. இங்கே பாருங்க, அடியிலேருந்து எடுக்கணும், மொல்லமாக எடுக்கணும். பாருங்க, எங்கேயாவது உடஞ்சிருக்கான்னு பாருங்களா. இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க, எங்கேயாவது உடஞ்சிருக்கான்னு பாருங்க. அவ்வளோ சுவையாக இருக்குது பார்க்கவே. எண்ணெயும் நல்லா திரிஞ்சு மேலே வந்திருக்குங்க. பார்த்தாவே உங்களுக்கே தெரியுது நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு செம்மையான ஒரு கொரியண்டர் லீவ்ஸ் போட்டுடலாங்க. ஸோ நீங்கள் எப்படி இருந்தாலுமே உப்பு, காரம், புளி எல்லாம் செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ உப்பு வந்து நான் ஆல்ரெடியே வந்து முன்னாடியே ஆட் பண்ணிட்டேங்க. ஸோ வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணும் போதே உப்பு ஆட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு இப்போது உப்பு தேவைப்படல. ஸோ உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை கரெக்டாக ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இந்த நேரத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது சூப்பரான மணக்க மணக்க என்னுடைய ஸ்டைலில் ஒரு அருமையான கிழங்கா மீன் குழம்பு ரெடிங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். ஒரு சுட சுட சாதங்க, ஆவி பறக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிழங்கா மீன் குழம்புங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க இது. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தட்லேயே செய்யலாம். அந்த அளவுக்கு வேலையே கிடையாதுங்க. அது கூடவே பாருங்க, சூப்பரான ஒரு திருக்கை மீன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்க, இந்த சுட சுட சாதத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் குழம்புங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. நீங்கள் வந்து கிழங்கா மீன் குழம்பு வந்து செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் செய்யாமல் கொஞ்சம் லவ்வோடையும் செய்யுங்க. நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கா மீனில் மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. எந்த மீனாக இருந்தாலுமே சரி, பட் இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு திருக்கை மீன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கேன். யாருமே இது மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க முருவலாக. ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் மீன் ஒரு சிக்ஸ்டி ஃபைவா அப்படின்னா எல்லாருமே ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி தாங்க. நம்மளும் நம்மளுடைய சேனலில் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கோம், அதுவும் மீன்லங்க. ஸோ மீன் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா முள் இல்லாத மீனை வாங்கி ஒரு ப சூப்பரான நீங்களும் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். நம்ம திருக்கை மீனில் தான் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யணும்னு கிடையாது. ஸோ முள் இல்லாத மீனில் கூட நீங்கள் சூப்பராக செஞ்சு நீங்களும் அசத்துங்க. சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய Trending samayalக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் வீடியோக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்ததுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்குமே இதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேங்க. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான டிஷ்ல சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அல்மேல் விடைபெறுவது. Take care, love you all, bye bye, see you tomorrow.